எம்பெருமானின் ஆத்மபந்துக்களே, மார்கழி மாதத்தில் இன்று 14வது பாசுரமாகிய உங்கள் புழக்கடை. அன்னவைய புதுவையில் அந்தாள் அரங்கற்கு பன்னுகருப்பாவை பல்விதயம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தார். நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடியருள பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்ன இது என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. கோதை பிறந்தபோர் கோவிந்தன் வாழ்மூர், சோதி மணிமாடம் தோன்றுமோர், நீதியார் நல்லவத்தர் வாழ்மூர், நான் மறைகள் ஓதுமூர், வில்லிபுத்தூர் வேதக்கோனோ பாதகங்கள் தீர்க்கும் பரமன் அடிகாட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழையை இந்த மைந்து மரியாத மானிடரை ஐயம் சுமப்பது வம்பு. இன்றைய பாசுரத்தை பார்ப்போம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்த அம்பல் வாய்க்கும் பிலகான் செங்கல் புடைக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்தராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். இதன் பொருள், எங்களை முன்னதாகவே வந்து எழுப்புவேன் என்று வீரம் பேசிய பெண்ணே, கொடுத்த வாக்கை மறந்ததற்காக வெட்கப்படாதவளே, உங்கள் வீட்டின் பின்வாசலில் தோட்டத்து தடாகத்தில் செங்கழுநீர் மலர்கள் மலர்ந்து விட்டன, ஆம்பல் மலர்கள் தலை கவிழ்ந்தன, காவி உடை அணிந்த துறவிகள் தங்கள் வெண்பற்கள் ஒளி வீச கோயில்களை நோக்கி திருசங்கு முழக்கம் செய்வதற்காக சென்று கொண்டிருந்தனர். ஆனால் பெண்ணே, சங்கும் சக்கரம் ஏந்திய பலமான கரங்களை உடையவனும் தாமரை போன்ற விரிந்த கண்களை உடையவனுமான கண்ணனை பாட இன்னும் நீ எழாமல் இருக்கிறாயே. இதன் விளக்கம், கொடுத்த வாக்கை தவறவிடவே கூடாது. வாக்கு கொடுப்பது என்பது மிக எளிது, அதை காப்பாற்ற முடியுமா என தெரிந்து பேச வேண்டும். வாக்கு கொடுத்துவிட்டு பிறரை ஏமாற்றுபவர்கள் கொஞ்சம் கூட வெட்கமின்றி திரிகிறார்களே என ஆண்டாள் வருந்துகிறாள். நாக்கு சரியானதை மட்டுமே பேச வேண்டும், சொன்னதை செய்ய வேண்டும் என்பதை இப்பாடல் உணர்த்தும் கருத்து. திருவாழிப்பூரத்தை ஜெகத்துதித்தாள் வாழியை, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளாய் வாழியை, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியை, 143 அரைத்தாள் வாழியை, உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியை, மறுவாரும் திருவல்லி வளநாடு வாழியை, வண்புதுவை நகர்கோதை ஆண்டாளின் திவ்ய மலர்பதங்கள் வாழிய வாழிய வாழியவே என்று கூறிக்கொண்டு விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் ஒரு ஸ்லோகத்தை பற்றி.
அனன்யா சிந்தயந்தோ மாம் ஏ ஜனா பர்யுபாசதே தேஷா நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம். இந்த ஸ்லோகம் பகவத்கீதை 9வது அத்தியாயத்தில் வருகின்ற 27வது ஸ்லோகம் ஆகும். பகவான் கூறுகிறார், ஏ ஜனே எந்த மனிதர்கள், அனன்யா வேறு எந்த விருப்பங்களும் இன்றி, மாம் என் ஒருவனையே, சிந்தையந்தோ நினைவாலும், பரியபாசதே சரணடைகிறார்களோ, நித்திய எப்பொழுதும், அபியுக்தாயாம் பக்தியில் உருவல இருக்கின்ற, தேஷாம் அவர்களுக்கு, அகம் நான், யோக எல்லா விதமான யோகங்களையும், க்ஷேமம் நன்மைகளையும், வகாமி அனுகிரகிக்கிறேன். இது மேலிருந்த வாரியான பொருளே. பகவானை திருவாய் மலர்ந்துள்ள கூறும்போது வெகு சாதாரணமான யோகங்களையும் தன்மைகளையும் பற்றியா பேசுவான் என வினவுகிறார்கள் பெரியோர்கள். அவர்கள் விளக்கங்களை இப்போது நாம் சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். அபியுக்தாயாம் என்பது உறுதியான பக்தி என்கிற ஒரு பொருளை தந்தாலும், யுக்தம் என்பது இணைந்திருந்தவையே குறிக்கிறதாம். யாரோடு இணைந்திருத்தவை? வேறு யார்? நாம் நம் எம்பெருமானை விட்டு அகலகில்லேன் என்று அவன் திருவடியிலே விழுந்து கிடப்பதையே இந்த யுக்தம் என்ற வார்த்தை சொல்கிறதாம். நித்த அபியுக்தாயாம் எப்போதும் இணைந்திருக்கிற விழைகின்ற நிலையை சொல்கிறது. இப்படி எம்பெருமானோடு எப்பொழுதும் சேர்ந்திருக்கக்கூடிய நிலையை விரும்புபவர்கள் மற்றெல்லா விருப்பங்களையும் துறந்து அவன் ஒருவனையே சரணாக அடையும் போது அவன் யோகம் தன்னோடு சேர்ந்திருக்க பிராப்தத்தையும், க்ஷேமம் மீண்டும் சம்சாரத்திற்கு திரும்புதல் இல்லாத க்ஷேமத்தையும் அனுகிரகிக்கிறானாம். லௌகிகமான உதாரணத்தாலும் இந்த அழகாக விளக்கிறார்கள் பூர்வர்கள். எல்லாம் தரவல்ல காமதேனுவை வைத்து கொண்டிருப்பவன் அவனிடத்தில் மேலான பொருளை வேண்டிய பெறாமல் 10 நாட்கள் அழுகக்கூடிய ஒரு மாங்கனியை வேண்டி பெற்றால் எவ்வளோ மடமை இருக்குமோ அவ்வளோ மடமையான செயலாம் சர்வ வல்லமையை படைத்தவனிடம் சாதாரண விஷயங்களுக்கு யாசித்து நிற்பது. பஞ்சபட்ச பரிமாணமாய் சமைத்திருக்கின்ற விருந்தை உண்ணச் சென்றவனுக்கு வீட்டில் இருக்கின்ற பழைய சோறு சற்றென்று மறந்து போய்விடு போல எம்பெருமானுடன் சேர்ந்திருக்கின்ற பிராப்தம் கிடைத்துவிட்டால் இந்த சம்சாரத்தின் தாபங்கள் சற்றென்று நம்மை விலக்கிவிடுமாம். அதனால் நாம் கேட்டுப் பெறுகின்ற யோகமும் க்ஷேமமும் உயர்ந்ததாக இருக்க வேண்டும் என்று காட்டித் தருகின்றனர் பெரியோர். பரித்ராணாய சாதுனா விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. இந்த ஸ்லோகம் பகவத்கீதையில் 4வது அத்தியாயத்தில் 8வது ஸ்லோகமாக வருகிறது. சாதுனாம் அடியவர்களை பரித்ராணாய ரட்சிப்பதற்காகவும், துஷ்கிருதாம் துஷ்ட செயல்களை செய்பவர்களை விநாசாயச்ச அழிப்பதற்காகவும், தர்ம நீதியை சம்ஸ்தாபனார்த்தாய நிலைநாட்டுவதற்காகவும், யுகே யுகே யுகங்கள் தோறும் சம்பவாமி தோன்றுகிறேன். மேற்படி ஸ்லோகங்கள் கண்ணன் எப்போ எம்பெருமான் திருவாக்கிலிருந்து வந்தது. சாதுக்களை ரட்சிப்பதற்காகவும் துஷ்டர்களை சிக்ஷிப்பதற்காகவும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் யுகங்கள் தோறும் நான் தோன்றுகிறேன். இந்த மேலோட்டமான பொருளிலிருந்து முழுவதும் வித்தியாசமாய் நமது பெரியோர்கள் செய்கின்ற வியாக்கியானம் பிரமிக்கத்தக்கதாய் உள்ளது. சாதுனாம் அடியவர்கள், துஷ்கிருதாம் துஷ்ட செயல்களை செய்பவர்கள் இருவருமே நமக்கு வெளியிலே இருந்துதான் வருகிறார்கள் என்பதில்லையாம். சாத்வீகமான சிந்தனைகள் இருக்கும்போது நமது மனம் ஒரு சாதுவை போன்றும், அதுவே தீ எண்ணங்களும் இருப்பிடமாகவும் போது நமது ஆன்ம நாசத்துக்கு காரணமாகி துஷ்கிருதாம் துஷ்ட செயல்களை செய்பவர் ஆகவும் மாறிவிடுகிறதாம். மாறி மாறி அழைக்கப்படுகின்ற எண்ண கலவைகளினால் ஆத்மாவிற்கு கிடைக்க வேண்டிய நீதி மறுக்கப்படுகிறதாம். ஆத்மாவுக்கான நீதியாவது இறையோடு கலந்திருக்கலாம். அந்த நீதியை கிடைக்க ஒண்ணாது செய்கின்ற துஷ்ட சிந்தனைகளை விலக்கி சத் சிந்தனைகளை பாதுகாக்க நான் உனக்குள்ளேயே அவதரிக்கிறேன் என்கிறானாம் எம்பெருமான். இங்கே யுகே யுகே என்பதற்கு பூர்வர்கள் அருளுகின்ற வியாக்கியானம் வாஸ்தவமாகவே செழிக்க வைக்கிறது. தீய எண்ணங்களுக்கு ஆட்பட்டு எம்பெருமானிடத்தை விலகின்ற ஒவ்வொரு கணமும் அடியவர்களுக்கு ஒரு யுகத்தை போன்றே பிரிவுத்துயரை உண்டாக்குவதெல்லாம். அந்த மாதிரி வேதனையை தருகின்ற அந்த ஒவ்வொரு கணமாகிற யுகத்திலும் நாம் உண்ணும் உன்னுள் தோன்றி உனது தீ எண்ணங்களை அழித்து சத்விஷயங்களில் உன் மனம் ஆழ்ந்திருக்கும்படி செய்து உன் ஆத்ம ரட்சணத்தை தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய நிலைவரச் செய்கிறேன் என்கிறானாம் பகவான். இப்படி பெரியோர்களால் பகவத் அனுபவங்கள் எல்லாம் படித்து அறிந்து கொள்வது நமக்கு எம்பெருமான் செய்கின்ற பெரிய கருணை கிருபை என்று புரிந்து கொண்டு நாம் நம்மை மாற்றிக்கொண்டு அதன் மூலம் நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டு இறை நாமமே, இறை வழியே, இறை சிந்தனையே, இறை நாடிச் செல்வதே நாம் வாழ்வதற்குண்டான அர்த்தமான வாழ்க்கை என்று புரிந்து கொண்டு இந்த மார்கழி மாத நன்னாளில் மேலும் மேலும் பக்தியை வளர்த்து கொண்டு ஆன்ம சிந்தனையுடன் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்டு நாம் நலம் பெற்று நம்முடைய சமுதாயத்திற்கு வழிகாட்டியாக பின்வரக்கூடியவர்களுக்கு வாழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு ராமானுஜரின் திவ்ய திருவடியிலே சரணம்.